மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இன்று நடைபெற்ற மாநிலங்களவையில் OperationSindoor குறித்த விவாதத்தில் பங்கேற்று முக்கியமான மற்றும் உணர்ச்சி மிகுந்த உரையாற்றினார். இந்த உரையில் அவர் பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பகுதியை, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பாக் மீட்பு என்பது பாஜக அரசின் உறுதியான இலக்காக இருப்பதாக தெரிவித்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நிச்சயமாக மீட்கப் போவது பாஜக அரசுதான் என அவர் கூறினார். எண்ணி ஒரே வருடத்தில் அதற்கான சம்பவங்களை படிப்படியாக இந்த உலகம் பார்க்கும் என்று முழங்கினார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உரையில் எதிர்க்கட்சிகளின் அமளி மற்றும் வெளிநடப்புக்கு மத்தியிலும் நாடாளுமன்றத்தில் கவனத்தை ஈர்த்தது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிய மழைக்கால கூட்டத்தொடர் பல்வேறு காரணங்களினால் சீரான முறையில் நடைபெற முடியவில்லை. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், OperationSindoor நடவடிக்கை, பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் ஆகியவை எதிர்க்கட்சிகள் எழுப்பிய முக்கிய விவகாரங்களாக இருந்தன. இந்த விவகாரங்களில் மத்திய அரசின் பதிலை பெற எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக பெஹல்காம் தாக்குதல் மற்றும் OperationSindoor குறித்த விவாதத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இந்த விவாதத்தின் போது அமித்ஷா பெஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகள் ஆபரேஷன் மகாதேவ் என்ற ராணுவ நடவடிக்கையில் நேரடியாக நெற்றியில் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என கூறினார். பயங்கரவாதிகள் மதத்தை காரணம் காட்டி பெண்கள் மற்றும் குழந்தைகள் முன்னிலையில் கொடூரமாக கொலை செய்திருப்பது மனித நேயத்தின் எல்லைகளுக்கு மீறியதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தேசிய பாதுகாப்பை நன்கு கையாள வேண்டிய காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கி அரசியலுக்கே முக்கியத்துவம் அளித்து வருகின்றதாகவும் அரசியல் லாபத்துக்காக தேசிய நலனை துறந்துவிட்டதாகவும் அவர் குற்றஞ்சாட்டினார். காஷ்மீர் பிரச்சினையில் காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானுக்கு வசதியாக செயல்பட்டதாகவும் தற்போது அந்த நிலையை திருத்த பாஜக அரசு உறுதியுடன் செயல்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமித்ஷா உரையாற்றி கொண்டிருந்த போதே பிரதமர் மோடி விவாதத்தில் பங்கேற்கவில்லை என்ற காரணத்தினால் எதிர்க்கட்சித் தலைவர்கள் மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் அமித்ஷாவின் உரை மேலும் கவனத்தை பெற்றது. இன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருப்பது ஜவஹர்லால் நேருவினால் மட்டுமே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் இவர்கள் சிந்து நதி நீரில் எண்பது சதவிகித பாகிஸ்தானுக்கு கொடுத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தத்தின் போது காங்கிரஸ் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பற்றி மறந்துவிட்டனர். அப்போது அவர்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை எடுத்திருந்தால் இப்போது அங்குள்ள முகாம்களில் தாக்குதல்களை நடத்த வேண்டி இருந்திருக்காது என்றார். மேலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது இந்தியாவின் ஒரு பகுதி, அது மீண்டும் இந்தியாவின் பக்கம் வரும், இது இந்திய தேசத்தின் உறுதிமொழி என தெரிவித்தார்.